இப்போ நம்ம ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜியை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்ட்ராடில், ஸ்ட்ராங்கிள் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ட்ராடில்னா என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிஃப்டி வந்து 25,150ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் என்ன பண்றேன், 25,150 கால் ஆப்ஷன், 25,150 புட் ஆப்ஷன், ரெண்டுமே அட் the மணி, ரெண்டுத்தையும் பை பண்றேன். நான் என்ன பண்றேன், லாங் போறேன். நிஃப்டி மேலே போகும் நான் எதிர்பார்க்கறேன். ஸோ என்ன பண்றேன், ஸ்ட்ராடில் 25,150 கால் ஆப்ஷன், 25,150 புட் ஆப்ஷன் ரெண்டுத்தையும் பை பண்றேன். இது என்னன்னா long straddle. Long straddle. Short ஸ்ட்ராடில்னா அது ரெண்டுத்தையும் செல் பண்றேன். அதாவது அட் the மணி இருக்கக்கூடிய 25,150 கால் ஆப்ஷன், 25,150 புட் ஆப்ஷன் ரெண்டுத்தையும் நான் செல் பண்றேன். அதுதான் வந்து ஷார்ட் ஸ்ட்ராடில். ஸ்ட்ராங்கிள்னா என்ன? ஸ்ட்ராங்கிள்னா அவுட் ஆஃப் the மணி ரெண்டுத்துக்கும். இப்போ நிஃப்டி வந்து 25,150 ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ரெண்டு புட்டுக்கு வந்து அவுட் ஆஃப் the மணி என்னவா இருக்கும் பாத்தீங்கன்னா 24,950 வந்து அவுட் ஆஃப் the மணியா இருக்கும். காலுக்கு வந்து 25,500 வந்து அவுட் ஆஃப் the மணியா இருக்கும். ரெண்டு அவுட் ஆஃப் the மணியும் நான் வந்து பை பண்ணேன் அப்படின்னா அது வந்து லாங் ஸ்ட்ராடில். ரெண்டுத்தையும் நான் வந்து செல் பண்ணேன்னா அதான் ஷார்ட் ஸ்ட்ராடில். இதை தான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். பாத்தீங்கன்னா அட் the மணி, இதுதான் அட் the money. Nifty இந்த இடத்துல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸ்ட்ராடில் நான் என்ன பண்றேன், லாங் போனேன்னா ரெண்டுத்தையும் நான் பை பண்றேன், கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனையும். ஷார்ட் போறேன் அப்படின்னா நான் ரெண்டுத்தையும் செல் பண்றேன். சரி, இதே இது வந்து ஸ்ட்ராங்கிள்னா அவுட் ஆஃப் the மணி. ஸ்ட்ராங்கிளுக்கு நான் வந்து புட் ஆப்ஷனுக்கு out of the money, call option out of the money, ரெண்டுத்துக்கும் பை பண்ணா அதுக்கு லாங் போறேன், செல் பண்ணா ஷார்ட் போறேன். இதுதான் இங்க நான் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
ஒரு டவுட்டு, மார்க்கெட் வந்து either go up or come down, ஏதோ ஒரு சைடு.
ஆமா.
அந்த ஒரு சைடு ஏன் செய்யாம நம்ம ரெண்டு சைடும் செய்யறோம் அப்படின்றத என்னோட கேள்வியே. நீங்க இப்போ ரெண்டு சைடும் செய்றீங்க, உங்களுக்கு எதனால அந்த ரெண்டு சைடு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
ம்.
ஸ்ட்ராடலோட ஸ்ட்ராட்டஜியை ரெண்டு சைடும் எழுதி வச்சிருக்காங்க, அதுதான் ஸ்ட்ராடலோட ஸ்ட்ராட்டஜிக்கான அர்த்தம். அதுதான் ஸ்ட்ராங்கிள்ன்றது.
ஆமா.
அந்த ரெண்டு சைடு எடுத்தால் தான் ஸ்ட்ராங்கிள்னோட அர்த்தம்.
ம்.
ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னா, அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும்னா அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
ஆனால் நான் நீங்க எடுக்கிறதுக்கு உண்டான காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு கேட்டேன்.
நான் ஏன் எடுக்கிறேன்னா ரிஸ்க்கை மினிமல் ஆக்கிட்டு எனக்கு ரிஸ்க்கும் ரிவார்டும் கம்மியாக இருந்தால் போதுமானது. ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறேன்.
ஆனால் அந்த லாங் ஸ்ட்ராடலில் வந்து ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெய்ட் அப் கேபிட்டல், என்ன கேபிட்டல் நம்ம பே பண்ணோமோ அது ரிஸ்க்கு.
ஆமாம். ஆமாம்.
அதே ஷார்ட் ஸ்ட்ராடலில் எடுத்துட்டோம்னா ரிஸ்க் வந்து அன்லிமிட்டெடு, ப்ரொடெக்ட் பண்ணலன்னா அன்லிமிட்டெடு.
ஆமாம், ப்ரீமியம் இருக்கு.
ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி இது சேஃபஸ்ட் ஆகும்?
ஸோ நீங்கள் லாங்கோ ஷார்ட்டாக போறீங்கன்னா ஹெட்ஜ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ ஓகே, சரி.
ஹெட்ஜ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ப்ரீமியமும் குறையும், ரிஸ்க்கும் குறையும்.
நான் இப்போ இந்த பாயிண்ட் வந்துடுறேன். ஹெட்ஜ் பண்ணால் இந்த ப்ரீமியம் குறையும். ஆனால் நான் என்னோட இதில் உங்களுக்கு கேட்கணும்னு வந்தது என்னன்னா, ஏன் மார்க்கெட்டோட டைரக்ஷன் தெரிஞ்சு நம்ம ஒன் சைட் போக முடியாதா?
இப்போ ஒன் சைட் போக முடியாது, ஏன்னா மார்க்கெட் ஹைப்ல இருக்கு. ஒரு நாள் கேப் அப்ல இருக்கு, ஒரு நாள் கேப் டவுன்ல இருக்கு. So we can't predict the market.
okay ஓகே.
அதனால தான் நாங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறோம்.
இப்போ நான் சொல்ல வரணும்னு நினைச்சது வந்து என்னன்னா, நீங்க மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஒன் சைட் போகலாம்.
ஆமாம்.
ஸோ அந்த ப்ரெடிக்ஷன் பற்றி தான் நான் சொல்ல வந்தேன். Let me explain that. இதை வந்து இந்த பாயிண்டோட அப்படியே இருக்கட்டும், இதில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே.
இந்த ஸ்ட்ராடல் அண்ட் ஸ்ட்ராங்கலை பற்றி மார்க்கெட்னுடைய ரேஞ்ச் இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா டீப் இன் the மணியும், for example deep out of the மணியும் எடுக்கக்கூடிய பொசிஷன்ஸ்க்கு ஸ்ட்ராடல் அண்ட் ஸ்ட்ராங்கல் இப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். இவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, நான் அவர்கிட்ட முன் வச்சது என்னன்னா, ஏன் மார்க்கெட்டினுடைய டைரக்ஷன் தெரிஞ்சு நம்மளால ஒரு சைடு மட்டும் பொசிஷன்ஸ் எடுக்க முடியாதா? இது மார்க்கெட்டினோட டைரக்ஷன் தெரியாதவங்க செய்யக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட்டினுடைய டைரக்ஷன் இதுதான் அப்படின்னா, எனக்கு மார்க்கெட் மேல போக போதா இல்ல வந்து மார்க்கெட் கீழே வரப்போதா இப்படின்றது தெரியல அப்படின்றவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க ராஜா இதை பத்தி? நான் இப்ப சொன்ன கருத்தை பத்தி தெரியல அப்படின்றவங்க ஃபாலோ பண்றது.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஏன் இதை தெரிஞ்சிக்க முடியாதா? நம்மளால ஃபைண்ட் அவுட்டே பண்ண முடியாதா? என்னோட கொஸ்டின் அதுதான். ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். மார்க்கெட்ல நீங்க தேவையான பாயிண்ட்ஸ், இன்புட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கான ரிஸ்க் நிறைய பேர் எடுக்கிறது இல்லை. ஏன் எடுக்கிறது இல்லைன்னா, இந்த சேஃபஸ்ட் ஸ்ட்ராட்டஜில மினிமம் 0.5% to 1% generate பண்ண முடியும் போது நான் எதுக்கு அந்த ரிஸ்க் எடுக்கணும்னு செய்யறது இல்லை. ஆனால் இதை இந்த சேஃபஸ்ட் பாயிண்ட்டை ட்ரேடிங்கா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த ஸ்ட்ராடல் அண்ட் ஸ்ட்ராங்கல் மூலியமா ஜென்ரேட் பண்ணக்கூடிய பொசிஷனும் ஷார்ட் ஸ்ட்ராடலோ இல்லை ஷார்ட் ஸ்ட்ராங்கலோ ஜென்ரேட் பண்ணக்கூடிய பொசிஷன்ஸ் மூலியமா அவங்க மார்க்கெட்னோட இன்னொரு பார்ட், ஃபார் எக்ஸாம்பிள் எந்த சைடு போக போகுதுன்ற பார்ட், ஒன்னா higher side or else lower side, இதை வந்து ஜட்ஜ் பண்ணிட முடியும். இதை பேஸ் பண்ணியும் அவங்க ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணா ஒன் சைட் மூவ்மெண்ட்ல அவங்களால மார்க்கெட்டை ஜட்ஜ் பண்ணி ப்ளே பண்ண முடியும். இந்த பாயிண்ட்டுக்காக இதை நான் சொல்ல வந்தேன். ஸோ இதுக்குள்ளார வந்து நிறைய பேர் இதை யோசிக்கிறது இல்லை. சேஃபஸ்ட் ஜோன், சேஃபஸ்ட் ஜோன் அதை மட்டும் ப்ளே பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னொரு அனதர் பார்ட் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்றதுக்காக ஹைலைட் பண்றதுக்காக இதை நான் காமிச்சேன். இது வந்து இன்னும் லைவ் செஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இன்புட்ஸ் இதில் நான் ஷேர் பண்ண முடியும். கண்டிப்பாக டச்ல இருந்தால் இதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறேன். Thank you, all the best, happy trading.